வணக்கம். அடுத்த வாரத்தில் நிறைய கம்பெனிஸ் dividends கொடுக்க போகிறாங்க. என்னென்ன கம்பெனிஸ் dividends தர போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம குவிக்காக பார்க்கலாம். முதல்ல கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட். இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 911 ருபீஸ். இவங்க லாஸ்ட் இயர் ஒரு ஷேருக்கு ஓவராலாக 18 rupees per share dividend கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வருஷம் 12th February அன்னைக்கு 3 ருபீஸ் 50 பைசா டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க. கொச்சின் ஷிப்யார்ட் இந்த ஒரு வருஷத்தில் 205லேருந்து 944 ருபீஸ் வரையும் போயிருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற company Goodyear limited. Goodyear tyres நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 1373 ரூபாயில் இருக்குது. இவங்க ஸ்பெஷல் டிவிடெண்டாக 26 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. எக்ஸ் டேட் 12th February 2024னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஒன் இயரில் இவங்க 1017 ருபீஸ்லேருந்து 1451 ருபீஸ் வரையும் போயிருக்கு இந்த ஷேர் ப்ரைஸ். ஸோ இவங்களோட dividend ஹிஸ்ட்ரி நம்ம இங்கே பார்க்கலாம். வருஷம் வருஷம் நல்ல dividend கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக dividend அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்க கம்பெனி டாரண்ட் ஃபார்மா. டாரண்ட் ஃபார்மாவோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 2648 ருபீஸ். இவங்களோட 52 வீக் ஹை வந்து 2700 கிட்ட போயிருக்கு. அண்ட் 52 வீக் லோ 1446 ருபீஸில் இருந்திருக்கு. இவங்க ex date 12th February 2024 announce பண்ணியிருக்காங்க. dividend வந்து 22 ருபீஸ் பர் ஷேர் கொடுக்க போகிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது Gulf Oil Lubricants India Limited. இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 916 ருபீஸ். இவங்களோட 52 வீக் லோ 390 ருபீஸாக இருந்திருக்கு. ஹை வந்து 940 ருபீஸ் வரையும் போயிருக்கு. இவங்க 16 ருபீஸ் பர் ஷேர் dividend கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. Ex date 13th February 2024. இவங்களோட dividend ஹிஸ்ட்ரி நம்ம இங்கே பார்க்கலாம். கன்சிஸ்டண்ட்டாக நல்ல dividends கொடுத்துட்டு வந்திருக்காங்க ஒரு ஒரு வருஷமும். அடுத்த dividend அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கிறது ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் ஹெல்த் லிமிடெட்லேருந்து. இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 5526 ருபீஸ். இவங்களோட 52 வீக் ஹை வந்து 5600 ருபீஸ். ஸோ கிட்டத்தட்ட 52 வீக் ஹையில் தான் இப்போ இருக்காங்க. அண்ட் 52 வீக் லோ வந்து 4487 வரையும் போயிருக்கு. இவங்க ரெண்டு dividends, அதாவது ஒரு ஸ்பெஷல் டிவிடெண்டும் ஒரு இன்ட்ரம் டிவிடெண்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பெஷல் டிவிடெண்டாக ஒரு ஷேருக்கு 150 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. அண்ட் இன்ட்ரம் டிவிடெண்டாக ஒரு ஷேருக்கு 50 ரூபாய். ஸோ மொத்தமாக ஒரு ஷேருக்கு 200 ருபீஸ் வந்து dividend நமக்கு கிடைக்க போகுது. Ex date 14 Feb 2024. அடுத்தது ஒரு dividend அப்டேட்டுங்க. நம்மளோட போன வீடியோவில் நம்ம நெஸ்லே இந்தியா வந்து இன்ட்ரம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தோம். நெஸ்லே இந்தியா ஸ்டாக் ஸ்பிளிட்க்கு அப்புறம் இப்போ கரண்ட்டாக 2423 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஷேருக்கு 7 ரூபாய் இன்ட்ரம் டிவிடெண்டாக சொல்லியிருக்காங்க. Ex date 15 February 2024. அடுத்து நம்ம பார்க்குறது கேம்ஸ். இதுவும் ஒரு dividend அப்டேட் தாங்க. நம்மளோட போன வீடியோவில் நம்ம dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ டிவிடெண்ட்கான அமௌண்ட் சொல்லியிருக்காங்க. ஒரு ஷேருக்கு 12 ருபீஸ் டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க. Ex date 16 February 2024. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது Power Grid Corporation of India.
இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 276 rupees. இவங்க 289 ருபீஸ் வரையும் 52 week high and 52 week low வந்து 157 ருபீஸாக இருந்திருக்கு. இவங்க ஒரு ஷேருக்கு 4000 ரூபாய் dividend கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. Ex date 15 February 2024. இவங்க கன்சிஸ்டண்ட்டாக வருஷத்துக்கு 3லேருந்து 4 தடவை dividend கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஆக்ஸோ நோபல் இந்தியா லிமிடெட். இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 2840 ருபீஸ். இவங்களோட 52 வீக் லோ வந்து 2105 ருபீஸில் இருந்திருக்கு. அண்ட் 52 வீக் ஹை வந்து 3076 ருபீஸ் வரையும் போயிருக்கு. இவங்க டிவிடெண்டாக ஒரு ஷேருக்கு 50 ரூபாய் கொடுக்குறாங்க. எக்ஸ் டேட் வந்து 16 February 2024. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது திசா இந்தியா லிமிடெட். இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 14,807 ருபீஸ். இவங்க ஒரு ஷேருக்கு 100 ருபீஸ் டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க. Ex date 16 February 2024. இவங்களோட dividend ஹிஸ்ட்ரி நம்ம இங்கே பார்க்கலாம். கன்சிஸ்டண்ட்டாக நல்ல dividends பே பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்களோட 52 வீக் லோ வந்து 7600 ருபீஸாக இருந்திருக்கு. அண்ட் 52 வீக் ஹை வந்து 17,570 வரையும் போயிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பேங்கோ ப்ராடக்ட்ஸ் இந்தியா லிமிடெட். இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 705 ருபீஸ். இவங்க ஒரு ஷேருக்கு 20 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. நெக்ஸ்ட் டேட் 16 February 2024னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட 52 வீக் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 202 ருபீஸில் இருந்திருக்கு. அண்ட் 52 வீக் ஹை வந்து 733 ருபீஸ் கிட்ட இருந்திருக்கு. ஸோ இப்போ அவங்க 52 வீக் ஹை கிட்ட இருக்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இவங்களோட dividend ஹிஸ்ட்ரி நம்ம இங்கே பார்க்கலாம். அடுத்த வாரத்தில் dividends கொடுக்க போகிற கம்பெனிஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம குவிக்காக இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.